லுக்கீமியா எனப்படும் அரிய வகை இரத்த கேன்சரால் பாதிக்கப்பட்ட ஐந்து வயதான சிறுவனுக்கு ஸ்டெம் செல் தானம் செய்வதற்காக இங்கிலாந்தில் ஐயாயிரம் பேர் முன்வந்துள்ளனர். கொட்டும் மழையிலும் பொறுமையாக வரிசையில் நின்ற அவர்களை பலரும் பாராட்டி வருகிறார்கள். இங்கிலாந்தில் உள்ள ஓர்செஸ்டரை சேர்ந்த ஒலிவியா சேக்சல்பி மற்றும் ஜேமிலி தம்பதியின் மகன் ஆஸ்கர் சேக்சல்பிலி. ஐந்தே வயதான இந்த சிறுவனுக்கு லுக்கீமியா வகையிலான அரிய வகை கேன்சர் ஏற்பட்டது. அவனுக்கு சிகிச்சை அளித்து வந்த மருத்துவர்கள் அவனுடைய உடம்பிலிருந்து அழிந்து வரும் ஸ்டெம் செல்களுக்கு பதிலாக அதே வகையான புதிய ஸ்டெம் செல்களை பொருத்தினால் மட்டுமே அந்த சிறுவனை காப்பாற்ற முடியும் என கூறினார்கள். மூன்று மாதத்திற்குள்ளாக இந்த சிகிச்சை நடைபெற வேண்டும் எனவும் கெடு விடுத்தனர். மூன்று மாதத்திற்குள்ளாக இந்த சிகிச்சை நடைபெற வேண்டும் என்றும் கெடு விதித்தனர். இதை அறிந்த உள்ளூர் மக்கள் சிறுவன் ஆஸ்கருக்கு உதவ முன்வந்தனர். ஓர்செஸ்டரில் உள்ள பிட்மாஸ்டன் தொடக்கப்பள்ளியில் வார இறுதியில் கொடையாளிகளை கண்டுபிடிப்பதற்கான முகாம் ஒன்று நடத்தப்பட்டது. அனைத்து சமூக வலைதளங்களிலும் இது குறித்து பதியப்பட்டது. வார இறுதியில் ஆஸ்கருக்கு ஸ்டெம் செல்லை தானமாக வழங்க ஏராளமானவர்கள் முன்வந்தார்கள். எதிர்பாராத விதமாக அதிக அளவு மழை கொட்ட ஆரம்பித்தது. ஆனாலும் அசராத கொடையாளிகள் பொறுமையாக வரிசையில் நின்றனர். ஸ்டெம் செல் தானம் செய்வதற்காக சுமார் நான்காயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்து பேர் கலந்து கொண்டுள்ளனர். இந்த சம்பவமானது இதுவரையும் இல்லாத அளவு சாதனையாக பார்க்கப்படுகிறது. இது குறித்து பேசிய சிறுவனின் தந்தையான சேக் சல்பி, ஆரம்பத்தில் எங்களால் ஆஸ்கரை காப்பாற்ற முடியாது என்று சோர்ந்து போனோம். ஆனால் ஒவ்வொரு முறையும் அவனின் புன்னகையை காணும் போது எங்களால் முடியும் என்ற நம்பிக்கை வந்தது. ஆஸ்கரின் தைரியம் எங்களுக்கு மிகப்பெரிய தெம்பை கொடுத்தது. அதே நேரத்தில் இன்னும் வலிமையானோம். ஒரு முறை கூட அவன் சோர்ந்து நாங்கள் பார்த்ததில்லை. அவனுக்காக இத்தனை பேர் ஒன்று கூடியது மிகுந்த நெகிழ்ச்சியை அளிக்கிறது என்றார். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.